ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறியது. ஆம் செல்லமே, உனது இரண்டு ஆசைகளில் ஒன்று கண்டிப்பாக நிறைவேறும். யாரிடமும் கூறாமல் இந்த சாயப்பா சொல்வதை தனியாக கேள். உனது வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவதே உன் சாயப்பா நான் தானே. உன் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பது எனது பொறுப்பு எனது பொறுப்பு தானே. உனது வம்சாவழி நன்றாக செழிக்கப் போகிறது. அந்த தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். ஆனால் எதுவும் நிரந்தரமில்லை. எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உன்னுடைய நல்ல குணம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பல்லவா? தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என் செல்லமே. உன் சாயப்பா உனக்காக காத்திருக்கிறேன். உனக்கான இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்காக துணையாக என்றும் நான் இருப்பேன். உன்னுடைய வாரங்களை எல்லாம் என்னுடைய பாதத்தில் நீ சமர்ப்பித்து விடு. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக இப்பொழுது உனக்கு கைகூடி வருகிறது. நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகிறாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு. உனது வாழ்க்கைக்கு உன் சாயப்பா தான் பாதுகாப்பல்லவா? ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அளிப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. முன்பு செய்த கர்மவினையின் காரணமாகத்தான் இப்பொழுது அனுபவித்து வருகிறாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகளை அனுபவித்தும் கஷ்டங்களை சொல்ல வார்த்தையே இல்லை. நிச்சயமாக இவற்றையெல்லாம் கண்டிப்பாக உன் சாயப்பா நான் மாற்றிக் காண்பிக்கின்றேன் என் செல்லமே. அதுவரை நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். என் செல்ல பிள்ளைக்கு நான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் நான் தரமாட்டேன். என் ஒரு கரம் மட்டுமல்ல, என் இரண்டு கரங்களையும் கொடுத்து உன்னை காப்பாற்றி விடுவேன் அந்த கஷ்டமான தருணத்தில். முதலில் என்னை நம்பு. எப்போதும் சாயப்பா உங்களோடு இருக்கிறேன் என்பதை உன் மனதார நீ சொல்லிக்கொண்டே இரு. ஒரு விஷயத்தை நீ என்னிடம் கேட்டு அதை நான் செய்ய காலதாமதமாகினால் கஷ்டப்பட வேண்டாம். அந்த வேதனையை வேரோடு மட்டுமல்ல, வேரடி மண்ணோடு சேர்ந்து பிடுங்கி வெட்டி எறிகிறேன். அதனால் அந்த துன்பம் எப்போதுமே உனக்கு வராது. நிச்சயமாக என்னை நம்பு. நிம்மதியாக இரு என் செல்லினமே. என்னிடம் நீ பொறுப்பை ஒப்படைத்து விட்டால் நீ இனி சும்மா இருந்தாலே போதும், நான் பார்த்து கொள்கிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெறுவாய்.
உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து, கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கிறாய். நிச்சயமாக மாற்றங்கள் நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவுடன் அனைவரும் கவரும்படி இருக்கும். உன் ஆம் செல்லமே, உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். கலங்காதிரு. எந்த சூழ்நிலையிலும் இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும் நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் உன்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கப் போகிறது. நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தம் வீசப்போகிறது. ஏதோ உன்னை ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கும் காலம் வந்துவிட்டது. என் பிள்ளையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடையப் போகிறாய் என் செல்லமே. கவலைப்படாதே, பொறுமையாக காத்திரு. உனக்கு வரும் அனைத்தையும் இந்த சாயப்பா நான் ஏற்றுக்கொள்வேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் நாட முடியாது. அதை மட்டும் நீ புரிந்து கொள். அனைத்தும் பொடி பொடியாக சுக்கு நூறாகி தடைகள் அனைத்தும் உன்னை விட்டு நீங்கப் போகிறது. கண்களை மூடிக்கொள்ளாதே, விழித்துப்பார். உன்னை சுற்றி நடப்பன எல்லாவற்றையும் பார். உனக்கான தைரியம் பிறக்கும். ஓம் சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரிக்கும் உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். ஆம் செல்லமே, உன்னை நாடி வரும் நேரம், பிரிந்தவர் சேரும் நேரம், உனது கைகள் பலருக்கு உதவும் நேரம். ஆம், என் செல்ல பிள்ளைக்கு குறைகள் ஏற்படாமல் இந்த சாயப்பா நான் பார்த்து கொள்வேன். வாழ்க்கையில் கஷ்டம் என்கிற புயல் வருகிறது என்று புலம்ப வேண்டாம். எல்லா விதமான சூழ்நிலையில் இருந்து வாழ்க்கையை கடந்துதான் வர வேண்டும். ஒரு படி கீழே இறங்கினால் இன்னொரு படி உன் வாழ்க்கைக்கு துணையாய் உயரத்தில் உனக்கு உன் கைக்கு கிடைக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். உன் கர்மாக்களின் பயனாய் நீ கடக்கும் சிரிப்பும் கண்ணீரும் இருக்கிறது. அதில் உன்னுடைய வாழ்க்கையில் இடம்பெறும் அனைத்திற்கும் காரணம் உண்டு. ஒரு தாய் தன் பிள்ளையை கருவில் சுமக்கும் போது தன்னை காட்டிலும் தன் குழந்தையைத்தான் காப்பாள். தன் பிள்ளை வெளி உலகத்திற்கு வந்தவுடன் தன் பிள்ளை தன் கால்களால் எழுந்து நிற்க தாய் நகன்று நிற்பாள். தன் பிள்ளை தன் கால்களால் நிற்க அதைத்தான் உன்னிடத்தில் உன் தாய் ஆகிய இந்த சாயப்பா நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
உன்னை இந்த உலகத்தில் படைத்து உன்னை காக்க உன்னை சுற்றி அம்மா, அப்பா, தம்பி, அண்ணன், தங்கை என்ற நிறைய உறவுகளுடன் இம் மண்ணுலகில் நீ வாழ்ந்திட நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கு வழி நடத்தி வழி நடத்துவேன். நீ எப்போது என்னை சாயப்பான்னு என்று மனதாரச் சொல்ல ஆரம்பித்தாயோ அப்போதே உனக்கு நானே எல்லாம் ஆகிவிட்டேன். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதையும் நான் நன்கு அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் பயப்பட வேண்டாம். என் செல்லப்பிள்ளை என்னிடம் அடம் பிடிக்கும், கோபப்படும், சண்டையிடும். அதேபோல சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தும் பிள்ளை என் செல்லப்பிள்ளை. தன் தாயிடம் மட்டுமே இப்படி நடந்து கொள்ள முடியும். உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி வருத்தப்படாதே என் செல்லமே. நடப்பவையெல்லாம் நன்மைக்கு என்று நம்பிக்கையுடன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடுகிறாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். அதனால்தான் அடிக்கடி இந்த சாயப்பா கூறுவது என்ன தெரியுமா? முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். இன்பமும் துன்பமும் நிலையற்றதுதான். இன்று நடப்பது நாளை மாறிவிடும். ஆகவே மனம் கலங்காவே வேண்டாம் என் செல்லமே. உனக்கு நன்மையை மட்டும்தான் உன் சாயப்பா செய்வேன். உன் வேண்டுதல்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி உன் இரண்டு ஆசைகளையும் நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த சாயப்பா போராடி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எல்லாவற்றையும் சந்தோஷமாக வைப்பதற்காகத்தான் உன் நிலை நல்லதொரு நிலையாக மாறி நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு செல்லும்படியாகத்தான் இருக்கும். கவலைப்படாதே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.